வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Al Shifa hospital gaza மிகப்பெரிய மருத்துவமனை. இதுக்குள்ள இஸ்ரேலின் சோல்ஜர்ஸ் நுழைஞ்சிருக்காங்க. இதை சார்ந்த சில காட்சி பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பல விஷயங்கள் பேச போற நிகழ்ச்சியில போலாம். gaza war இப்ப நிற்கும் அப்ப நிற்கும்னு பார்த்தா நிக்கிற மாதிரி தெரியலங்க. போர் ஒரு ஒரு நாளும் நீண்டு போய்கிட்டே இருக்கு. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாட்களை கடந்திருக்கு gaza war. அக்டோபர் ஏழாம் தேதி hamas அமைப்பினர் ஒரு வேலையை பார்க்க போயிட்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டாங்க, இதுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்தே தீர்வோம், hamas ஐ கருவோடு அழிச்சே தீர்வோன்னு அந்த நாட்டோட இராணுவம் வெகுண்டெழ ஆரம்பிச்சுது. அதோட விளைவு நாற்பத்தி ரெண்டு நாட்களை கடந்து போர் இன்னும் பெருசா போயிட்டு இருக்கு. இந்த இஸ்ரேலிய இராணுவம் இருக்குல்ல, அவங்க ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கிற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், நாங்க சிவிலியன்ஸ் யாரையுமே டார்கெட் பண்ணல, எங்களோட டார்கெட் முழுக்க முழுக்க hamas அமைப்பினர் தான். அவங்க பொதுமக்களோட பொதுமக்களாக கலந்துருக்கிறதுனால அவங்கள பிரிச்செடுத்து நாங்கள் அவங்கள அப்புறப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனாலதான் சிவிலியன்ஸ் உயிரெடுக்கிற நிகழ்வுகள் தொடர்றதா அவங்க கிளைம் பண்ணியிருந்தாங்க. எங்களோட ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே hamas அமைப்பை டார்கெட் பண்றது மட்டும்தான்னு அவங்க திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரிப்பா, அப்படின்னா பொதுமக்கள் இருக்கிற இடத்துல இந்த இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்துறது இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுதான் பண்றாங்க. அதான் அவங்களும் சொல்றாங்க, நாங்க இவங்களை டார்கெட் பண்ணல வேணும்னே, பட் பொதுமக்கள் உள்ள சிக்க நேரிடுதுன்னு சொல்லிட்டு. இப்போ அதோட நீட்சி எங்க தெரியுமா வந்திருக்கு? gaza ல இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குல்ல, அது வரைக்கும் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இதுக்கு முன்னாடிலாம் ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ள அவங்க நுழையல. ஆனா ஃபார் the first time gaza ல இருக்க முக்கியமான ஹாஸ்பிட்டலுக்குள்ள இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் நுழைஞ்சிருக்காங்க. உலகம் முழுக்க மிக பிரதான செய்தியா வலம் வந்துகிட்டு இருக்கிறது இந்த விஷயம் தாங்க. இந்த இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இருக்கு பாத்தீங்களா, அது சில இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்து அதை இஸ்ரேலிய ராணுவத்துக்கு அனுப்பியிருக்கு. அவங்க அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அடிப்படையில தான் தாக்குதல்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வகையில தான் அல் ஷிஃபா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, gaza ல இருக்க ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல்ல hamas அமைப்பினர் ஏராளமா இருக்காங்க. அவங்க இந்த ஹாஸ்பிட்டலை வெப்பன்ஸ் ஹப்பா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸை அழிக்கிறதுக்கான நிறைய வெப்பன்ஸ்லாம் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ள வச்சுதான் அவங்க பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்குள்ள நம்ம புகுந்துட்டோம் அப்படின்னா அங்க இருக்க hamas அமைப்பினரே கொண்டுட முடியும், அவங்களோட வெப்பன்ஸை சீஸ் பண்ண முடியும், முக்கியமா பணைய கைதிகள் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். இது போல முக்கியமான சில இன்டெலிஜென்ஸ் தகவல்கள் israel ராணுவத்துக்கு போகுது. இவங்க இந்த தகவல்களை பேஸா வச்சுக்கிட்டு hamas ஆபரேஷனல் சென்டர் இந்த அல் ஷிஃபா அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிவிப்பை வெளியிடுதுன்னா அவங்க ஏதோ பெருசா வேலை பார்க்க போறாங்கன்னு அர்த்தம். ஸோ israel இந்த அறிவிப்பை வெளியிட்டாங்களா, அடுத்து அந்த வேலையை பார்த்துட்டாங்க.
அது என்ன வேலைன்னா, இந்த அல் ஷிஃபா இருக்குல்ல ஹாஸ்பிட்டல், அந்த இடத்துக்கு இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் தட தடன்னு அத்தனை பேர் வந்திருக்காங்க. இது வரைக்கும் வெளியே இருக்க நம்பர்ஸ் எத்தனை தெரியுமா? நூற்றுக்கும் மேற்பட்ட கமாண்டோஸ், இஸ்ரேலிய இராணுவத்தோட கமாண்டோஸ் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட கேம்பஸ் இருக்குல்லங்க, அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஆறு பீரங்கி டேங்க்ஸை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதாவது உள்ள போற சோல்ஜர்ஸ் கிட்ட இருந்து hamas அமைப்பினர் தப்பிக்கிறாங்கன்னா அவங்க வெளியே வருவாங்களே, அப்ப அந்த டேங்க் வச்சு அவங்க அடிச்சு காலி பண்றது. டேங்க்ஸை எதுக்கு பயன்படுத்துவாங்க நம்ம பார்த்துருப்போம். ஆனா இங்க எதுக்கு பயன்படுத்துறாங்க பார்த்தீங்களா? சிங்கிள் டார்கெட் மூவபிளா இருந்தாலும் அடிச்சு காலி பண்ணு, டேங்க்ஸை பயன்படுத்துன்னு பயன்படுத்துறாங்க. இஸ்ரேலோட எண்ணம்ன்றது தெளிவா தெரியுதுங்க. ஹமாஸ்ல ஒருத்தர் கூட தப்பிச்சிடக்கூடாது, காயம்பட்டு கூட எஸ்கேப் ஆயிடக்கூடாது, அங்கேயே உயிரை விடணும்னு தான் அவங்க இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள அந்த நேரத்துல புகுந்த ஒவ்வொரு கமாண்டோஸும் ஒரு ஒரு ரூமா போய் தேடி இருக்காங்க. ரூம் டு ரூம் சர்ச்னு சொல்லுவாங்களே, அது நடந்திருக்கு. அந்த ரூம்ஸ்ல இருந்த மருத்துவமனை ஊழியர்கள் இருப்பாங்களே, அவங்களா இருக்கட்டும், பேஷண்ட்ஸ் வரைக்குமேங்க அத்தனை பேர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. நீ உண்மையிலேயே இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கியா இல்லையா, இல்லை நீ உண்மையிலேயே இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கியா இல்லையா, உன்னோட ஐடியா காட்டு, hamas அமைப்புல எந்த இடத்துல இருக்காங்க, உனக்கு எதனா தெரியுமா, நீ hamas அமைப்பா, அது இதுன்னு பல கேள்விகளை கேட்டு தொலைச்சி எடுத்திருக்காங்க. ஒரு ஒரு ரூமா போயிட்டு இவ்வளோ கொஸ்டின் நீங்க பண்ணியிருக்காங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இராணுவத்துல நுழையிறது எவ்வளோ கான்ட்ராஸ்டா இருக்குல்ல. இது கேட்குற நமக்கே எப்படி இருக்குன்னா, W H O, World Health Organization, அவங்க எந்த அளவுக்கு பதறி போயிருப்பாங்க. அவங்க இப்போ ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்ட்ரீம்லி வரிடு அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. மருத்துவமனைக்குள்ள எப்படிங்க ராணுவ வீரர்கள் நுழையலாம், அங்க இருக்கிற சிகிச்சை எடுத்துட்டு இருக்கவங்களா இருப்பாங்களா பேஷண்ட்ஸ்லாம், அவங்க நிலைமை நீங்க யோசிச்சு பார்க்கவே இல்லையான்னு இவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. நோயாளிகளை வெளியேற்றிட்டு இருக்கீங்களா இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ், இது நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுற மரண தண்டனைக்கு சமம்னு சொல்றாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் எதுக்குங்க போவோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு தான். ஆனா நீங்க இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்க வேணாம், வெளியே கிளம்புங்கன்னு சொல்லிட்டு நோயாளிகளை வெளியேற்றுறாங்கன்னா அது கண்டிப்பா டெத் சென்டென்ஸாக தான் பார்க்க முடியும். இதைத்தான் டபிள்யூஹெச்ஓ சொல்லுது. பேஷண்ட் ஸ்டாஃப்ஸ் கிட்ட நாங்க தொடர்பு கொள்ளவே முடியல. இந்த அல் ஷிஃபா மருத்துவமனைக்குள்ள இருப்பாங்களே, அவங்க கூட எங்களால் தொடர்பு கொள்ளவே முடியல, உள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியலன்னு WHO சொல்லியிருக்கு. டபிள்யூஹெச்ஓட ஸ்டேட்மெண்ட் வெளியான அடுத்த சில நிமிடங்களுக்கு இஸ்ரேலிய ராணுவ ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்காங்க. என்ன நம்ம சொல்லியிருக்காங்க அதுல, நாங்க யாரையும் கொடுமலாம் படுத்தல, நாங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் ரெய்டு பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான், கொடுமலாம் நாங்க படுத்தல. இன்குபேட்டர்ஸ், அப்புறம் குழந்தைங்களுக்கான ஃபுட்டு, மெடிக்கல் சப்ளைஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? நாங்க தான், இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் தான் அங்க இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் நாங்க கொடுத்துட்டு இருக்க நேரம் hamas அமைப்பினரை தேடி நாங்க அழிக்கிற வேலையில முற்பட்டிருக்கோம்னு இஸ்ரேல் ராணுவம் இப்படி சொல்லியிருக்கு. எதுங்க உண்மை ரெண்டுத்துல? WHO சொல்றது அப்படி இருக்கு, ஆனா இஸ்ரேல் ராணுவம் சொல்றது இப்படி இருக்கு. நீங்க ஒண்ணு கேட்கலாம், ஏன்பா வாய் வார்த்தையா சொன்னா நம்பிக்கை இல்லாம தான் இருக்கும், போட்டோ வீடியோ இது போல தான் எடுத்து காமிக்கலாமே ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது போல நீங்க கேக்குறீங்கன்னா நாமள யோசிக்கிறோம்னா இஸ்ரேல் ராணுவம் யோசிக்காம இருந்திருக்கோம். அவங்க இந்த சில வீடியோஸை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இஸ்ரேல் ராணுவத்துல ஒரு உயர் அதிகாரிங்க, அந்த ஆர்மி ஆபீசரு டைரக்டா அந்த வீடியோல தோன்றி பல விஷயங்களை விளக்குறாரு. இந்த அல் ஷிஃபா மருத்துவமனை அப்படின்றது வெறும் ஹாஸ்பிட்டல் ஸ்ட்ரக்சர் மட்டும் கிடையாது, hamas அமைப்போட மிகப்பெரிய புகலிடமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல பல பகுதிகளுக்கு போறாருங்க.
லிட்டரலாக ஒரு ஏழு நிமிஷங்கள் வரைக்கும் ஓடக்கூடிய வீடியோ அது. அவ்வளோ பெரிய வீடியோ. அந்த மனுஷன் உள்ள ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு பார்த்தீங்களா இங்கே இது இருக்குது, பார்த்தீங்களா அங்கே அது இருக்குது, இது வெறும் ஹாஸ்பிட்டல் சார்ந்த ரூம்னு நினைக்கிறீங்க, ஆனால் இங்கே ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை விட வெப்பன்ஸ் அதிகமாக இருக்குன்னு துப்பாக்கிகளை காட்டுறாருங்க. இது போல நிறைய காட்சிகள் அந்த வீடியோவில் பதிவாகி இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருந்து இவ்வளோ வெப்பன்ஸை பறிமுதல் பண்ணிருக்கோன்ட்டு எல்லாத்தையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க இஸ்ரேலிய ராணுவம். இல்லை ஹமாஸோட வெப்பன் தான் அப்படின்னு அவங்க அடிச்சு சொல்றாங்க. எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய உள்ள இருக்கிறதாவும் அவங்க ஆணித்தரமா சொல்றாங்க. இதுல அவங்க அதிகப்படியா கை காட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த ஏகே ஃபார்ட்டி செவன் இருக்குல்ல, இது போல ரகத்திலான துப்பாக்கிகளை தான். இதுல மேலதிகமா இஸ்ரேல் ராணுவ ஒரு விஷயத்த சொல்லியிருக்குங்க. அந்த வீடியோல இருக்க அந்த அபிஷியலே சொல்லியிருக்காப்ல, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னாக்கா எம்ஆர்ஐ ஸ்கேனர் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது போல எம்ஆர்ஐ ஸ்கேனர் ஸ்ட்ரக்சர், இதுக்கு பின்பக்கம், it means இந்த வளையம் இருக்குல்ல, இதை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இந்த வளையத்துக்கு பின்பக்கம் ஓகேவா, இங்கே ஃபுல்லாக ஆயுதங்கள் இருக்கு, துப்பாக்கிகள், அது கூட சேர்ந்து தோட்டாக்கள், அப்புறம் இந்த போராளிகளுக்காக பயன்படுத்த உள்ள ஷூஸ்ன்னு சொல்லிட்டு அது நிறைய குமிச்சு வச்சிருக்காங்களாம். இது எல்லாத்தையும் அப்படியே அந்த வீடியோவில் அவங்க காட்சிகளை பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே ஏகே ஃபார்ட்டி செவன் ரைஃபிள்ஸ் அப்படின்னு இஸ்ரேல் ராணுவம் திரும்ப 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 கிளைம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள எதுக்கு பயன்படுத்த வேண்டிய பொருட்களுக்கு பின்னாடி அவங்க எதை எதெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இப்ப சொல்லுங்க, hamas அமைப்பு எவ்வளவு மோசமானது அப்படின்னு இஸ்ரேல் ராணுவம் உலகம் முழுக்க ஒரு புதிய பரப்புரையே மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எம்ஆர்ஐ ஸ்கேனர்ஸ்க்கு பின்னாடி எங்களுக்கு இவ்வளோ ஆயுதங்கள் கிடைச்சதா இஸ்ரேல் ராணுவம் இப்போ சொல்லியிருக்குல்ல, அதே சாயல்ல பாத்தீங்கன்னா hamas அமைப்பினர் பயன்படுத்தினதா நம்பப்படுற சில லேப்டாப்ஸையும் சில ஹார்ட் டிஸ்கையும் இஸ்ரேலிய ராணுவம் கைப்பற்றியிருக்காங்க. அதே அவங்க எடுத்து ஷோ பண்றாங்க பாருங்க, இதெல்லாம் அவங்க பயன்படுத்தினது தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கும் போது. இதுக்குள்ள பணைய கைதிகள் விவரங்கள் கண்டிப்பா இருக்கலாம். ஏன்னா அவங்க சும்மா அதை பயன்படுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ முக்கியமான டேட்டாவே பணைய கைதிகள் சார்ந்தது தான். அதுல சில டேட்டாஸ் இதுல ஸ்டோர் ஆயிருக்கலாம்னு இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை சார்ந்துதான் ஃபுல்லா சீஸ் பண்ணிட்டு கொண்டு போட்டு ஆய்வுக்கு உட்படுத்திட்டு இருக்காங்க. இந்த ஆயுதங்கள், அப்புறம் லேப்டாப்பு, ஹார்ட் டிஸ்க் இதெல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பேம்ப்ளெட்டை உள்ள கிடைச்சிருக்கிறதா அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க என்ன சொல்ல வராங்க இஸ்ரேல் ராணுவம்னா, இந்த ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா ஹமாஸோட பிடியில தான் இருந்திருக்குன்றத உலகத்துக்கு ப்ரூவ் பண்றன்ற முயற்சியில தான் இவ்வளவு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை மக்கள் மைண்ட்ல தெளிவா புரிஞ்சுக்கிங்க. இது என்னன்னா, இந்த ஹமாஸோட மிலிட்ரி விங் இருக்குல்ல, அவங்க உருவாக்குன ஒரு பேம்ப்ளெட்னு சொல்றாங்க. மிலிட்ரி ஆர்டினன்ஸ் பேம்ப்ளெட் இதுன்னு இஸ்ரேல் ராணுவம் கிளைம் பண்ணுது. இவ்வளவு விஷயங்கள் உள்ள இருந்திருக்குன்னா கண்டிப்பா அவங்களும் இங்கதான் இருந்திருக்காங்கன்னு ஆணித்தரமா சொல்றாங்க. என்னப்பா அப்பனா இஸ்ரேல் ராணுவம் சொல்றது எல்லாமே உண்மையா? hamas அமைப்பினர் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் வசப்படுத்திட்டு அங்கிருந்த தாக்குதல்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வரல மக்களே. நான் ஓப்பனாக சொல்றேன் அந்த விஷயத்துல. ஏன்னா எனக்கு ஒரு டவுட் தொடர்ந்துகிட்டே இருக்கு, அதான் எனக்கு புரியவில்லை இப்போ வரைக்கும். இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் இந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்குள்ள தங்களை தேடி வருவாங்கன்னு hamas அமைப்பினருக்கு தெரிஞ்சிருக்குன்னு வைங்க, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் ஓகேவா.
அப்புறம் எப்படி அவங்க ஆயுதங்கள்லாம் அங்கே விட்டு போக முடியும்? அது மட்டும் இல்லை, பேம்ப்ளெட் வரைக்கும் விட்டு போயிருக்காங்க. லேப்டாப் ஹார்ட் டிஸ்க்ல எப்படி அவங்க விட்டு போக முடியும்? அவங்க அங்கிருந்து வெளியே போன முயற்சி பண்றாங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு தான் போக ட்ரை பண்ணுவாங்க, விட்டு போக மாட்டாங்க. அது ஏன்னா அவங்க குடோனா பயன்படுத்தல, அந்த வெப்பன்ஸை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க கையில வச்சு. அப்படி இருக்கிறப்ப குடோனா வச்சு அது உள்ள சேமிக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்காக தான் ஃபுல்லாக டனல்ஸை வெட்டி வச்சிருக்காங்க. இதாங்க எனக்கு இங்க இடிக்குது. உண்மையிலே இது எல்லாமே hamas அமைப்பினர் பயன்படுத்துற ஆயுதங்களா, இல்லைன்னா உள்ள வேற எதனா கேம் பிளே ஆயிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த சந்தேகம் இருக்கு. மக்கள் நீங்களும் யோசிச்சு பாருங்க. எதுக்காக இது இப்படி அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, இந்த Palestine மக்களுக்கு ஆதரவாகவும் hamas அமைப்புக்கு ஆதரவாகவும் சில ஊடகங்களும் சில நபர்களும் பரப்புரை மேற்கொள்வாங்களே, அவங்க இப்ப இருக்க டீபங்க் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த ஆயுதங்கள் எல்லாமே ஹமாஸுதே கிடையாதுன்னு ஒரு போட போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பக்கமும் ரெண்டு விஷயங்கள் பெருசா போயிட்டு இருக்கு. இதுல சாலிடா மக்கள் இப்ப எந்த பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னா Israel ராணுவ பக்கம் தான். ஏன்னா அவங்க வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டாங்களே வெளி உலகுக்கு, அதனால அந்த விஷயம் இன்னும் பெருசா போக ஆரம்பிச்சிருக்கு, விவாதமா மாற ஆரம்பிச்சிருக்கு. Israel ராணுவத்தோட அடுத்த டார்கெட் என்ன தெரியுமாங்க? அவங்க போற ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்டலாம் டனல்ஸ் இருக்கா இல்லையா இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்களாம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இருந்த டனல் தாங்க. ஆக்சுவலா இது அப்படியே தரைப்பகுதி, அங்க தோண்டும் போது இந்த டனல் கிடைச்சிருக்கு. இது போது உள்ள பல கிலோமீட்டர் தூரங்களுக்கு இதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கு பக்கத்துலேயே இல்லை ஆப்போசிட்ல இல்லை அது கீழே கூட டனல்ஸ் இருக்கலாம்னு இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் இப்போ சந்தேகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த AlShifa hospital இருக்குல்ல, அங்கேயும் டனல்ஸ் இருக்கான்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கலாம், இதெல்லாம் ரைட்டுப்பா, பணைய கைதிகள் சம்பந்தமான விவரம் கிடைச்சதா இல்லையா இந்த AlShifa ஹாஸ்பிட்டலுக்குள்ள அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் கிடைக்கல மக்களே. ஒரு பணைய கைதி சார்ந்த விவரம் கூட இந்த AlShifa ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருந்து கிடைக்கல. இதுக்காக முதல்ல அவங்க சீஸ் பண்ணிட்டு போனாங்கன்னு சொன்ன பாருங்க, அந்த லேப்டாப்பு ஹார்ட் டிஸ்க்லாம், அதை அவங்க இதுக்கப்புறம் வச்சு அதுல எதனா தகவல் இருந்தா சரி எங்க இருக்காங்கன்னு சொல்லி ஸ்பாட் பண்ண வச்சு முடியும். ஆனா hamas அமைப்பு அவ்வளோ அலட்சியமா அதை அங்கே போட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது இந்த விஷயத்துலன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த AlShifa கட்டட தொகுதி இருக்குல்ல, அந்த கேம்பஸ் வளாகம், அதோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சர். இது அந்த ஒரு ஆரோ போடப்பட்டிருக்குல்ல இங்க இருந்து மேலே போற மாதிரி, அதுதான் எவாக்குவேஷன் ரூட்டுங்க. இதுக்குள்ள அப்படியே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இருக்குல்ல, அது மெயின் என்ட்ரன்ஸ் இந்த AlShifa ஹாஸ்பிட்டலோடது. இந்த ரெண்டு நம்பர் இருக்குல்ல, இந்த பில்டிங் தான் speciality surgery and intensive care யூனிட்டுங்க, ஐசியூன்னு சொல்லுவோம்ல அந்த பில்டிங். மூணாவது it means சென்டர்ல இருக்கிறது தான் emergency unit, general surgery and orthopaedics. And மூணுக்கு அப்படியே வலது பக்கம் பாருங்க, நாலு நம்பர் இருக்குல்ல, அந்த பில்டிங் தான் out patients administration and blood bank எல்லாமே இருக்கிறது. இந்த அஞ்சாவது பில்டிங் இருக்குல்ல, இங்கே தான் இன்டர்னல் மெடிசன் அண்ட் டயாலிசிஸ் எல்லா ப்ரொசீஜரும் முன்னெடுக்கப்படுறதும் அந்த மருந்துகள் சார்ந்த வைப்பகமும் இங்கே தான் இருக்கு. அப்புறம் கடைசியாக இருக்க இந்த பில்டிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா மெட்டர்னிட்டி யூனிட்டுங்க. இது எல்லாம் சேர்ந்த கேம்பஸ் தான் அந்த AlShifa campus. இந்த ஹாஸ்பிட்டல் கட்டிட தொகுதி ஒன்னொன்றுத்துக்குள்ள இருந்து தான் இத்தனை ஆயுதங்கள் பறிமுதல் படுத்தப்பட்டதா Israel ராணுவம் வீடியோஸா வெளியிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரே ஒரு நிம்மதியான செய்தி என்ன தெரியுமா?
Israel ராணுவம் இதுக்கு முன்னாடி வேற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களோட அப்ரோச். அதாவது இந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்குள்ள hamas அமைப்புல இருந்தாங்கன்னு தெரியுதுன்னா பட்டுன்னு அங்கே ஒரு மிசைல் லான்ச் பண்ணி அடிச்சு விட்டுருவாங்க. அங்கே அதுக்கப்புறம் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழக்க நேரிட்டு இருக்கும். நடக்காத விஷயத்தை பற்றிலாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அல் அஹ்லி அரபி பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே என்ன நடந்துச்சு gaza ல? இதுதான் நடந்துச்சு. ஆனால் இப்போ இந்த அல் ஷிஃபா பொறுத்த வரைக்கும் ரைடுன்னு சொல்லி உள்ளே போயிருக்காங்க. இன்னும் தாக்குதல் அவங்க ஹெவியாக நடத்தலை. இதுக்கு முன்னாடி இஸ்ரேலிய விமானப்படை சில தாக்குதல்களை அந்த ஹாஸ்பிட்டல் வளாகம் சார்ந்து நடத்தினாங்க. ஆனால் எல்லாம் ரொம்ப ரொம்ப மைனர் அட்டாக்ஸாக மட்டும் தான் இருந்துச்சு, பெரிய தாக்குதலாக இல்லை. அது உலகம் முழுக்க மிகப்பெரிய எதிர்ப்பலைகளாக எழும்புச்சு. நீங்கள் திரும்ப திரும்ப ஹாஸ்பிட்டலை தொட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு. இந்த எதிர்ப்பலைகள் காரணமாக என்னவோ இந்த முறை இஸ்ரேலின் ராணுவ வீரர்கள்லாம் உள்ள டைரக்டாக கிளம்பி போயிருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க அங்கங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒன்று மட்டும் தாங்க நிம்மதி. பெரிய தாக்குதல் எதுவும் இப்போ வரைக்கும் அல்ஷிஃபா மேலே நடத்தப்படலை. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. யாரோ ஒருத்தரோட முகத்திரை இப்போ கிழிக்கப்பட்டிருக்கு. Israel சொல்றது எல்லாம் உண்மையா இருக்கு அப்படின்னா ஹமாஸோட முகத்திரை இப்ப கிழிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்படி Israel சொல்றதுல துளிய உண்மை இல்லை அப்படின்னா Israel ஓட முகத்திரை இப்ப கிழிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். யாரோட முகத்திரை கிழிஞ்சதுன்னு மக்கள் நீங்க நம்புறீங்க? உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.